உங்கள் பிரச்சனை வந்து தீரவே தீராது அப்படின்னு பயந்து போய் இருக்கீங்களா? நீங்கள் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். நீங்கள் கவலையே பட வேணாம். சுவிட்ச் வேர்டு சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து மந்திரம் சொல்லி கொடுக்குறேன். ஒன்றே ஒன்று, எனக்கு வீட்டில் யார் வீட்டில் உள்ளவங்களோட பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கான எல்லா மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே கற்றுக் கொடுக்குறேன். கவலையே படாதீங்க, ஓகேங்களா? பயந்தும் போகாதீங்க. அதாவது வந்து பொழுது விடிஞ்சு பொழுது போனால் இந்த பணம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே போய்டுறது. பணத்துக்காக திரிஞ்சு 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 காலங்காத்தால யாருக்காவது கடன்காரனை கொடுக்கணும், இஎம்ஐ கட்டணும், இப்படியே போயின்னு இருக்கு. சம்பாதிக்கிற பணம்லாம் கையில் நிற்கவே மாட்டேங்கிறது. ஏதோ தெரியாதனமாக வந்து வீடு வாங்கணுங்கிற ஆசையிலையோ ஏதோ ஒன்று வாங்கணுங்கிற ஆசையில் வந்து நம்ம வந்து கடனை வாங்கி தொலைச்சிட்டோம். வட்டி தான் கட்டின்னு இருக்கோமே தவிர கடன் அடைய மாட்டேங்கிறது. கடன் அடையணுன்னாக்கா பணம் கையில் தங்கணும். கையில் பணம் தங்கணும்னா அனாவசிய செலவு வருது. இந்த மாதிரி மாற்றி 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 வந்து பிரச்சனையில் சிக்கின்னு இருக்கோம். இதுலேருந்து வந்து விடுபடுறதுக்கு என்ன வழி? அதுக்கு தான் இந்த தாந்திரிக பரிகாரம் பார்த்து பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னோட யூடியூப் சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தே டெய்லி லைஃப்பில் வரக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கு வந்து தாந்திரிக பரிகாரம் நிறையா போட்டிருக்கேன். ரொம்ப எளிமையான பரிகாரங்கள், வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருட்களை வச்சுட்டே செய்யலாம். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். அதனால் தவறான முடிவுக்கு யாருமே போயிடாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்கிறேன், கோடி கோடியாக கடனை வச்சிட்டீங்க, இன் இது ஏறி போயிடுத்து, இன்ட்ரெஸ்ட் ஏறி போயிடுத்து, இன்ஸ்டால்மெண்ட்டு கட்டி ஆகணும், வேலை போயிடுத்து, திருமண தடையாக இருக்குது, அட்மிஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, மார்க் வர மாட்டேங்கிறது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பயப்படவே பயப்படாதீங்க. எல்லா பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் நிறையா இருக்குது. சின்ன சின்ன இது இருக்குது. அது யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிட்டு, பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிட்டு நம்ம எப்படி வந்து இந்த நம்மளுடைய காரியங்களை வந்து நல்லபடியாக நடத்திக்கலாம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் பொழுது ஒரு நேர்மை இருக்கணும் நம்ம கிட்டக்க. நல்ல நல்ல எந்த விஷயம் பண் பண்ணுற விஷயம் நல்ல விஷயங்களாக இருக்கணும். நேர்மையும் பண்ணுற விஷயம் நல்ல விஷயங்களாக இல்லாத பட்சத்தில் டெஃபினட்டாக நடக்காது, ஓகேங்களா? அதோடு இல்லாமல் இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்களை செய்யும் பொழுதே மனதுக்குள்ளே வந்து உறுதியாக இருங்க. இனிமேல் நம்ம வாழ்க்கையில் தப்பு பண்ணக்கூடாதுன்னு எதெல்லாமோ பண்ணியிருப்போம், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருப்போம். நமக்கு வந்து அது தப்புன்னு தெரியாதது இன்னொருத்தர் கண்ணுக்கு அது தப்புன்னு தெரியும். அந்த மாதிரி வந்து ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக இருந்ததுன்னா தாந்திரிக பரிகாரங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பலிக்கும். முக்கியமாக எல்லாருக்குமே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். சின்ன சின்ன ஆளுங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறை, இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனியில் வட்டி தரான்னு சொல்லி மொத்தமாக போட்டு ஏமாந்து போகிறீங்க, அது வேறு விஷயம். அவன் பின்னாடி நம்ம போகக்கூட முடியல. ஆனாக்கா சின்னதாக தொழில் தொடங்குறேன், பணம் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அஞ்சு ரூபா வட்டி பத்து ரூபா வட்டிக்கெலாம் அநியாய வட்டிக்கெலாம் பணத்தை கொடுத்து அவங்கள தொல்லையும் பண்ணி நீங்களும் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்களையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் பொழுது உங்ககிட்ட வந்து பணம் தங்கவே தங்காது. இது வந்து கட்டாயம் இது எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. அதனால் அந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு கொடுத்து அந்த மாதிரி நடந்துக்கிறத விட பேசாமல் நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்களுடைய கடனை பார்த்துட்டு உங்களுடைய சம்பாத்தியத்தை பார்த்துட்டு போகிறது நல்லது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்கிறேன். இது ரொம்ப ஈஸி, எல்லாருமே பண்ணலாம். ஒரு ஏழை கூட வந்து பணக்காரன் ஆவான். ரொம்ப வறுமையில் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் கூட வந்து நல்ல முறையில் வந்து ஒரு பண வசதியோடு இருக்க முடியும். பண வ பணக்காரன்னா என்ன? நமக்கு தேவையானதை செஞ்சுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட பணம் இருந்தால் அவன் தான் பணக்காரன். மன நிம்மதி, நல்ல ஹெல்த்து, நமக்கு தேவையானதை பண்ணிக்கக்கூடிய பண வசதி இருந்தால் போதும். ஓகேங்களா? தேவைகள் வந்து அவங்கவுங்க ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடும், அவ்வளோதான். தேவைக்கு அதிகமாக ஆசைப்படும் போது தான் இந்த கடன் தொல்லையெல்லாம் வருது. ஓகேங்களா? இப்போ இந்த ப பரிகாரத்தை பார்க்கலாம். அதாவது இந்த இதில் வந்து நான் சொல்ல போகிறது வந்து ஜாதிக்காயோட தாந்திரிகத்தன்மையை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஜாதிக்காய்க்கு வந்து எதை வந்து அது கூட வச்சாலுமே அதை பல மடங்கு பெருக்கி பெருக்கும். அது அதுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. அது நேச்சுரலாகவே ஜாஸ்தி ஜாதிக்காய்க்கு. நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த ஜாதிக்காயை வச்சு நான் ஒரு மூணு நாலு பரிகாரம் சொல்கிறேன், அது பண்ணுங்கள். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பணத்துக்கான ஒரு இதுவே இருக்காது. பணம், தங்கம் எதுவானாலுமே வந்து உங்களுக்கு குறைவே இல்லாமல் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி அது இருந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, மூணு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. அதோட வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ, அதாவது வந்து தங்கம் வேணுமா, இத்தினூண்டு தங்கம் ஏதாவது ஒரு குந்துமணி தங்கம்னு சொல்லுவாங்கல்ல, அதை அதோட வச்சு ஒரு மஞ்சள் கலர் துணியில் கட்டி அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பீரோ, லாக்கர் எங்கே வேணாலும் வைங்க. இது வந்து தங்கத்தை வந்து மே மேலே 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 அதிகரிச்சுட்டே போகும். தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து வைக்கக்கூடாது. வெள்ளி பொருள் ஜாஸ்தி வேணும்னாக்கா வெள்ளி துண்டு ஏதாவது ஒன்று சின்ன துண்டை அதோட வெள்ளி காயினோ ஏதாவது ஒன்று வந்து மூணு ஜாதிக்காய் வச்சு மஞ்சள் துணியில் வச்சு வைங்க. இது ஒரு சைடு. இந்த தங்கத்தையும் வெள்ளியும் எப்போவுமே சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? அதை ஒரு சைடு பண்ணுங்கள். இன்னொன்று வந்து உங்களுக்கு பண வரவு வந்து அதிகமாகணும். பணம் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிரச்சனையாக இருக்குது, எப்போ பார் பணம் கையில் தங்க மாட்டேங்கிறது அப்படிங்கும்பொழுது என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பச்சைக்கல்பூரம் எடுத்துக்கோங்க, ஒரு கிண்ணத்தில் போட்டு சாமி கிட்ட வச்சுடுங்க. டெய்லி என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த ஜாதிக்காயை மட்டும் காலம்பரை விளக்கேற்றிட்டு சாமி கிட்டக்க ஜாதிக்காயை மட்டும் வலது கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. மூணு தடவை கேளுங்க. கேட்டுட்டு திருப்பி அதை வந்து அந்த கிண்ணத்துலேயே வச்சுடுங்க.
டெய்லி அது ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். மொத்தமாக வந்து அது முடிஞ்ச பிறகு, அந்த கோரிக்கை வந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் அந்த ஜ ஒரு இதுக்கு வந்து ஒரு தடவை ஒரு கோரிக்கை தான் வைக்கலாம். அந்த ஜாதிக்காயை எடுத்து எங்கேயாவது கால் படாத இடத்துல புதைச்சிடுங்க. மரத்துக்கடியில் எங்கேயாவது புதைச்சிடுங்க. ஒரு வேளை வந்து உங்களுக்கு ஜென்ரலாக பண விஷயம்னா கண்டினியூஸாக அதையே வச்சுட்டு கூட நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா பணங்கிறது வந்து நமக்கு டெய்லியே தேவை, சாகிற வரைக்கும் தேவை. அதனால் நம்ம என்ன பண்ணுங்க, எனக்கு தினமும் பணவரவு நன்றாக இருக்கணும், தினமும் பணவரவு நன்றாக இருக்கணும், தினமும் பணவரவு நன்றாக இருக்கணும் மூன்று முறை சொல்லிவிட்டு அதை ஜாதிக்காயை அதுலேயே வச்சுருங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இதை மாற்றினா போதும். நீங்கள் இதை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது கோரிக்கை சொல்கிறீங்கன்னா அந்த கோரிக்கை நிறைவேறினோன்னா இந்த ஜாதிக்காயை எடுத்து நீங்கள் இதில் புதைச்சிடலாம். இது வந்து பிரபஞ்ச சக்தியோடு நமக்கு இணைக்கிற சக்தி வந்து ஜாதிக்காய்க்கு ரொம்ப அதிகம். அதனால் நீங்கள் எந்த கோரிக்கை வைக்கிறீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிறைவேறும். இந்த ஜாதிக்காயை வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா கல்லாப்பெட்டியில் ஒரு ரெண்டு மூணு போட்டு வைங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டில் வந்து சமையல் ரூமில் வந்து உங்களுடைய அரிசி பருப்பெல்லாம் வச்சுருப்பீங்களா, அங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு போட்டு வைங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னாக்கா அந்த இடத்துல இருக்கிற இப்போ இதில் சமையல் ரூமில் வந்து அரிசி பஞ்சமே வராது. ச நீங்கள் இது மேலே போட்டு சமையல் ரூமில் வந்து மளிகை சாமானோட சேர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த மாதிரி வந்து அது பார்த்துக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் கல்லாப்பெட்டியில் போகும்போது உங்களுக்கு வியாபாரம் வந்து பெருகிண்டே இருக்கும். கல்லாப்பெட்டியில் வெறும்னு போடாமல் அதோட ஒரு பத்து ரூபா பதினோரு ரூபா வச்சுட்டு போடுங்க, அதை பெருக்கிண்டே இருக்கும். அது ஜாதிக்காய்க்கு வந்து எதை நீங்கள் அதோட கூட சேர்த்து வைக்கிறீங்களோ அதை பெருக்கிற தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அதோட சேர்த்து வச்சுக்கோங்க. ஜாதிக்காயை வந்து இந்த மஞ்சள் துணியில் போட்டு கட்டி வைக்கிறீங்களா பார்த்தீங்களா, அதோட சேர்த்து ரூபா நோட்டோ இல்லை வந்து ஒரு காயினியோ ஒரு ரூபா காயினியோ போட்டு கட்டி நீங்கள் லாக்கரில் வெ பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்கன்னா பணம் வந்து பல மடங்கு பெருகும். ஸோ ஜாதிக்காயோட நீங்கள் எதை சேர்த்து கட்டி வைக்கிறீங்க, எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கட்டாதீங்க. தங்கம்னா தங்கம், வெள்ளினா வெள்ளி, இல்லைனாக்கா ரூபானாக்கா ரூபா, அந்த மாதிரி தான் கட்டி வைக்கணும். அதை கட்டி அந்த எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்கன்னா பணம் வந்து பல மடங்காக பெருகும். இதை தவிர நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. அப்படி வந்து உங்களுக்கு பண வரவு, உங்களுக்கு தேவையான பண வரவு வந்துட்டே இருக்கும். உங்கள் வாயில் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு கடன் இருக்குது, பணமே இல்லை அப்படிங்கிறது வந்து வரவே வராது. இதையும் பண்ணிவிடுங்க. அதாவது நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துலையோ உங்கள் வீட்லேயோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலம்புரை என்ன பண்ணுங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரில் முழுசாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சளும் கல்லுப்பும் போடுங்க. போட்டுட்டு வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சுருங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து ஒம்பது மணிக்கு மேலே அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வாசப்படிக்கு வெளியில், உங்களோட நிலவாசப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அது வெளியில் வந்து கொட்டிடுங்க. அதோட வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்தி எல்லாம் விட இதை வார வாரம் பண்ணிடுவாங்க. ஒருத்தொருக்கா சுற்றி போட்டு திருஷ்டி எடுக்கிறத விட ஒரேடியாக வீட்டில் உள்ளவங்களுக்கு க நீங்கள் வச்சிருக்கிற வியாபார ஸ்தலத்தில் திருஷ்டி எல்லாம் வந்து இந்த கண் திருஷ்டி, தீய சக்தி எல்லாமே வந்து வாசலோட போயிடும். இதையும் வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க.
அதாவது ரொம்ப வந்து நஷ்டம் அடையிறது, எவ்வளோ பெரிய பிஸ்னஸாக இருக்கட்டும், ரொம்ப நஷ்டம் அடையிறது அப்படின்னு உங்களுக்கு தோணித்துனா என்ன பண்ணுங்கனாக்கா, ஆறு கற்பூரம் ஆறு மிளகு எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ இல்லை வீட்லேயோ ஏதாவது ஒரு கார்னரில் மூலையில் இதை வச்சு எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த நஷ்டத்தெல்லாம் போக்கிட்டு நல்ல லாபம் வர ஆரம்பிக்கும். இதை வந்து வார வாரம் கூட நீங்கள் பண்ணலாம், எனி டே பண்ணலாம் இதை. இப்போ இங்கே இருக்கிற எல்லா டிப்ஸையும் நீங்கள் பார்த்து ஜாதிக்காய் பரிகாரமாக இந்த கற்பூரம் இந்த இதெல்லாம் நீங்கள் வரிசையாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா திருஷ்டியோ தடங்களோ தீய சக்தியோ எதுவுமே உங்ககிட்ட வராது. பணம் பெருக ஆரம்பிக்கும். தங்கம் வய தங்க நகைகள் வெள்ளி எல்லாமே உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். அசல் வந்து உங்களுக்கு வாயில வந்து பணமே இல்லைங்கிற அந்த வார்த்தையே வராது. கடன் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் வந்து க சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. பண்ணி பாருங்க. ரொம்ப வந்து ஏழையாக இருக்கீங்க, கையில் ஒத்த பைசா இல்லாதவங்க கூட இதை செஞ்சு ஒரு நல்ல ஸ்டாண்டர்டுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு நிறைய ஃப்ரீ டிப்ஸ் வந்து நான் என் சேனலில் போட்டிருக்கேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களோட டே டு டே பிரச்சனையிலேருந்து எல்லாருமே வெளியில் வந்துட முடியும். அதோட வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக உங்களுக்குன்னு தனியாக ஏதாவது ஆன்மீக பொருள் வேணுமானாக்க நீங்கள் வந்து பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு அனுப்பினீங்கனாக்கா நான் உங்களுக்கு வந்து எனர்ஜைஸ் பண்ணினா ஆன்மீக பொருள் கொடுப்பேன். அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணி உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு அதோட மந்திரங்கள் எல்லாமே சொல்லி கொடுப்பேன். அதெல்லாம் செய்ய செய்ய நல்லா வந்து வீட்டில் வந்து நல்ல ஒரு சக்தி வர ஆரம்பிக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர ஆரம்பிக்கும். இன்னும் மேலே வந்து உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னாலும் நீங்கள் என் சேனலில் பார்க்கலாம். ஃப்ரீ டிப்ஸு நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு, அதை தவிர வந்து முட்டி வலி முழங்கால் வலிக்கு எதுக்கு HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.